அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ஒரு இக்கட்டான ஒரு கட்டத்திலே இருக்கின்றோம். நமது நாட்டில் இருக்கின்ற இன, மத, மொழி பேதமில்லாமல் எல்லோரும் ஒரு பேர் அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் இருக்கின்றோம். பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், சொத்துக்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், உயிர்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், தம்முடைய குடும்பத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், தொடர்பாடல்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்டு பலர் இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையிலே உபதேசங்களை பகிர்ந்து கொள்வது என்பது மிகவும் சிரமமானது. ஏனென்றால் ஒரு சோதனையை எதிர்கொண்டவர்க்குத்தான் அந்த சோதனையுடைய வலி தெரியும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இத்தகைய ஒரு சந்தர்ப்பத்தில் எனதும் உங்களதும் மனோநிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயத்தை தெளிவுபடுத்துவதற்காக வரலாற்றிலே நடந்த ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு சமயத்திலே பக்தாத் நகரத்திலே கடைகளுக்கு தீப்பற்றி எரிகின்றது. இந்த நேரத்தில் அந்த பக்தாத் நகரத்திலே கடைகளை சொந்தமாக வைத்திருந்த ஒரு அறிஞர் தன்னுடைய கடைக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக அவர்கள் விரைந்து செல்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவரை எதிரே சந்திக்கின்ற ஒருவர் சொல்கின்றார்கள், உங்களுடைய கடை பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொல்கின்றார். இதனை கேட்ட அவர்கள் அல்ஹம்துலில்லா என்று சொல்கின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த அறிஞர் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். நான் கடந்த முப்பது வருடங்களாக அல்ஹம்துலில்லா என்று சொன்னதற்காக நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றேன், பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்று சொல்கின்றார்கள். அதற்கு ஏன் என்று கேட்டதற்கு அவர்கள் சொல்கின்றார்கள், பக்தாத் நகரத்திலே கடைகள் பற்றி எறிந்த போது என்னுடைய கடைக்கு ஏதும் ஏற்படவில்லை என்று கேள்விப்பட்ட சமயத்திலே நான் அல்ஹம்துலில்லா என்று குறிப்பிட்டேன். ஆனால் மற்றவர்களுடைய நிலை பற்றி நான் சிந்திக்கவில்லை, பாதிக்கப்பட்டவர்கள் பற்றி எந்த ஒரு கரிசனையும் என்னுடைய என்னுடைய உள்ளத்தில் இருக்கவில்லை. என்னுடைய சுயநலம்தான் எனக்கு இருந்தது. அதனை நினைத்துத்தான் கடந்த முப்பது வருடங்களாக நான் மன வருத்தத்தோடு வாழ்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்படாமல் இருக்கலாம். என்னை அல்லாஹு தாலா காப்பாற்றி விட்டான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதில் தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
மற்றவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. என்னை மாத்திரம் அல்லாஹு தாலா காப்பாற்றி விட்டான் என்று நாங்கள் நினைக்கக்கூடாது. என்னுடைய அமல்களின் காரணமாக, இபாதத்தின் இபாதத்தின் காரணமாக, அல்லாஹ்வுக்கு நான் நெருக்கமாக இருப்பதன் காரணமாக அல்லாஹ் என்னை காப்பாற்றி விட்டான். மற்றவர்கள் அவர்கள் பாவம் செய்ததன் காரணமாக, குற்றம் செய்ததன் காரணமாக, அவர்களுடைய அடாவடித்தனங்கள் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களை தண்டித்திருக்கிறான் என்ற மனோநிலை எங்களிடத்தில் வந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா எங்களுக்கு எந்த ஒன்றையும் தரவில்லை, குற்றம் செய்தவர்களை தண்டித்திருக்கிறான் என்று நாங்கள் சந்தோஷப்படக்கூடாது. அல்லாஹு தாலா பல வழிகளில் மனிதர்களை சோதிக்கின்றான். எடுத்தும் சோதிக்கின்றான், கொடுத்தும் சோதிக்கின்றான், சோதனைகளை தந்தும் சோதிக்கின்றான், செல்வங்களை தந்தும் சோதிக்கின்றான். சோதனைகளை பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு சோதனை இருக்கிறது என்றால், சோதனைகள் பாதிக்கப்படாமல் இருக்கின்ற எங்களுக்கு மற்றொரு சோதனை இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதுதான் அவர்களுக்கு கரம் கொடுப்பது. எம்முடைய மனோநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதையும் அல்லாஹு தாலா சோதிக்கின்றான். இந்த நேரத்தில், இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அவர்களோடு இருக்க வேண்டும், அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களையும் பாதுகாத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்க வேண்டும். அவர்களுடைய கவலையிலே, துன்பத்திலே நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும். முடியுமானவரை எங்களால் உதவிகளை செய்ய வேண்டும். எனவே எம்முடைய மனோநிலையை நாங்கள் மிக கவனமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். எனவே அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களை, இத்தகைய ஒரு இக்கட்டான தருணத்திலே நாம் அனைவரும் எம்முடைய கரங்களை, உதவிகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். இன, மத, மொழி பேதம் இல்லாமல் இந்த நாட்டை இந்த பேரனர்த்தத்திலிருந்து மீண்டும் ஒரு முறை கட்டியெழுப்பதற்கு எல்லோரும் துணை நிற்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு நாம் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும். வல்ல அல்லாஹு தாலா எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. சோதனைகளுக்குட்பட்டு இருக்கின்றவர்களுக்கு அல்லாஹு தாலா பொறுமையை கொடுப்பானாக. அவர்களுக்கு அதன் மூலம் பூர்ணமான கூலியை கொடுப்பானாக. சோதனைகளிலே பாதிக்கப்படாமல் இருக்கின்றவர்களுக்கு நல்லுள்ளத்தை கொடுப்பானாக. அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற பரந்த மனோநிலை அவர்களுக்கு கொடுப்பானாக. அல்லாஹ் அல்லாஹு தாலா இத்தகைய தருணத்தில் மீண்டும் ஒரு முறை இந்த நாட்டில் இன மத பேதங்கள் எல்லாவற்றையும் மறந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இதனை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.